ஓம் குரு சீரோ பிக்ஷுவே விக்னேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஸ்ரீ கிருஷ்ண ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே பரமேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஒளி சரீர ரூபா, ஓம் குருநாதரே சரணம், ஓம் குருதேவரே சரணம், ஓம் குருதேவராஜ சீரோ பிக்ஷுவே சரணம் சரணம் சரணம். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, இப்பொழுது வரக்கூடிய பகுதிகளில் நாம் காண இருப்பது பத்து நிமிடத்தில் அழகான எளிமையான யோகாசனங்கள். இன்றைய காலகட்டத்தில் நிறைய நேரம் இல்லை அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அப்போ நாம ஆரோக்கியத்திற்காக நீங்கள் இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் செலவழிக்க வேண்டாம். பத்தே நிமிடங்கள்ல உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் சிறப்பாக இயங்கி செய்யக்கூடிய எளிமையான யோக பயிற்சிகளை நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இன்றைக்கு நாம யோகாசனங்கள் செய்வதற்கு முன்பாக தொடக்க பயிற்சிகளாக உடல் வளையும் தன்மை உள்ள எளிமையான மூச்சு பயிற்சிகளாக பார்க்க போறோம். இந்த பயிற்சி நீங்கள் பிராக்டிஸ் பண்ணும் பொழுது கழுத்து வலி வராது, மூட்டு வலி வராது, இதயத்தினுடைய இயக்கம் சீராக இருக்கும், நுரையீரல் நன்றாக இயங்கும், பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும், தொப்பை வராது, நரம்பு மண்டலங்கள், இரத்த ஓட்ட மண்டலங்கள், மூச்சோட்ட மண்டலங்கள் நன்றாக இயங்கும். நாம மூச்சோட சேர்ந்து ஒரு தொடக்க பயிற்சிகளாக எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். எளிமையான பயிற்சி, அவ்வளவு அற்புத பலன்களை கொடுக்கக்கூடியது. நேர்களே, யோகாசனங்கள் அப்படின்னா வெறும் உடற்பயிற்சின்னு நினைச்சிடாதங்க. உடலையும் மனதையும் தனக்குள் இருக்கக்கூடிய உயிரோடு மெய் உணர்வோடு இணைத்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை ஒவ்வொரு செல்களுக்கும் நன்றாக பரவ செய்து உடலும் ஆரோக்கியமா இருக்கும், மனசும் ஆரோக்கியமா இருக்கும். நமக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான இறைத்தன்மையை நான் யார் என்பதையும் உணரச் செய்யக்கூடிய அற்புதமான பயிற்சி. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, இப்ப நம்ம தொடக்க பயிற்சிகள் பார்க்க போறோம். முதல் பயிற்சியாக இரண்டு கால்களையும் நீட்டி கால் பெருவிரல் முதல் தலை வரை அந்த நரம்பு மண்டலங்களை நன்றாக இயங்க செய்யக்கூடிய நரம்பு பயிற்சி பார்க்க போறோம். இப்போ நேராக உட்கார்ந்துருக்கிறேன். இப்போ முதல் நிலை, ரெண்டு கால்களையும் நேராக நீட்டிக்கிறேன். மெதுவா இருக்கிறோம், நிமிர்ந்து உட்காந்துக்கணும். முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். இந்த ரெண்டு கைகளும், இது வந்து உள்ளங்கைகள் நம்ம நினைக்கிறோம். இதுலதான் நம்முடைய உடல் உள்ளுறுப்புகளுடைய ராஜ உறுப்புகளுடைய எல்லா உறுப்புகளுடைய சக்திகளும் இந்த கைகள்ல இருக்கு. அப்ப இந்த ரெண்டு கையும் இந்த கை சைட்ல, இந்த கை சைட்ல ரெண்டு பக்கம் நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்துக்கணும். தரையில இந்த ரெண்டு கைகளுக்கும் நல்லா அழுத்தம் கொடுத்து நிமிர்ந்து உட்காந்துருக்கணும். இப்ப மெதுவா ரெண்டு கால்களையும் முன்னாடி, One two three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே கால் நல்லா பின்னாடி முடிஞ்ச அளவு. One two three four five six seven eight nine ten. மீண்டும் கால் நல்லா முன்னாடி. One two three four five six seven eight nine ten. கால் அப்படி பின்னாடி. இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு சைடு இந்த மாதிரி போட்டு இந்த கால் நல்லா ஸ்டிஃபாக. One two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே ரொட்டேட் பண்ண போகிறேன். கிளாக் வைஸ் ஒரு த்ரீ ரவுண்ட்ஸ். இப்போ அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ், மீண்டும் அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கிடுறோம், நார்மலாக உட்காந்துக்கிடுறோம். நேர்களே, இப்போ நின்ற நிலையில தொடக்க பயிற்சிக்கு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நின்றுக்கிடணும், நிமிர்ந்து நின்றுக்கிடணும். வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கத்துக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கிடணும் மனசுனால. இப்போ காலை ஒரு ஒன் ஃபீட் அகட்டிக்கிடணும், மெதுவாக இந்த மாதிரி ஒன் ஃபீட் அகட்டிக்கிடணும். இது முதல் நிலை. இப்போ கை அந்த மாதிரி கும்பிட்டுக்கிடணும். மூச்சு உள்ள இழுத்துட்டே கை அப்படி பின்னாடி கும்பிட்டுக்கிடணும். மூச்சு அடக்கிக்கிடணும். One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு relax. Five second normal breathing. இன்னொரு தடவை பண்ணுறேன். காலை ஒன் ஃபீட் அகட்டியிருக்கேன், கையை அந்த மாதிரி கும்பிட்டுக்கிட்டேன். மூச்சு உள்ள இழுத்துட்டு மெதுவாக கை பின்னாடி கும்பிட்டுக்கிட்டேன். ஜஸ்ட்டை நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டேன், மூச்சு அடக்கிட்டேன். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே பிரீத் அவுட் த்ரூ நோஸ். மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இந்த மாதிரி இரண்டு முறை பண்ணிக்கணும். இப்போ கையை பின்னாடி கும்பிட்டுக்கிடுறோம். பின்னாடி கும்பிட்டுட்டு இது முதல் நிலை. மூச்சு உள்ள இழுத்துட்டே கை பின்னாடியே சேர்த்துக்கணும். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு ரிலாக்ஸ். நேர்களே, இப்போ அடுத்த பயிற்சி. முதல்ல நேராக நின்றுக்கிடணும். இந்த மாதிரி வலது கால் இடது கால் ரெண்டு பக்கத்துக்கும் பேலன்ஸ் வெயிட் கொடுத்துக்கிடணும். இப்போ காலை ஒன் ஃபீட் அகற்றுறோம். இது அடுத்த நிலை. கையை அந்த மாதிரி வச்சுக்கணும். இது அடுத்த நிலை. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே கை காதோட கண் கீழே பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துடணும். ஒரு ஃபைவ் செகண்ட் கை இந்த மாதிரி வச்சுட்டு ரிலாக்ஸ். இப்போ அடுத்த பக்கம் மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டு கை காதோட கண் கீழே பார்க்குறேன். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துடணும். மீண்டும் ஒரு முறை பண்ணுறேன். மூச்சு உள்ள இழுத்துட்டு கை காதோட கண் கீழே பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துடுறேன். அடுத்த பக்கம் மூச்சு உள்ள இழுத்துட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துடணும். கை கீழே போட்டுக்கணும். கால் ரெண்டு சேர்த்துக்கிட்டு நார்மல் பிரீத்திங். நேருக்கு அடுத்த பயிற்சி. முதல்ல நேராக நின்றுக்கிடணும். இப்போ காலை ஒன் ஃபீட் அகட்டிக்கிடுறேன். கையை இந்த மாதிரி வச்சுக்கிடணும். மூச்சு உள்ள இழுத்துட்டு மெதுவாக டேர்ன் பண்ணுறேன். என் கண் வந்து அந்த கை விரலை பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துடணும். இங்கே ஒரு நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கலாம். அடுத்த பக்கம் மெதுவாக டேர்ன் பண்ணுறேன். கை வந்து அந்த கை விரல் பார்க்கணும். கண் வந்து one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துடணும். இது ஒரு சுற்று. கைக்குள்ள போட்டு ஒரு டூ செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். மீண்டும் ஒரு முறை கை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இது முதல் நிலை. இப்போ மூச்சு உள்ள இழுத்துட்டு இன்ஹேல் பண்ணிட்டு அங்கே breathing holding one two three four five six seven eight nine ten. Breathe out பண்ணிட்டு நேராக வந்துடுறேன். Normal breathing. Another side one two three four five six seven eight nine ten. Breathe out, normal breathing. மெதுவாக கைக்குள்ள போட்டுக்கணும். காலை சேர்த்துக்கிடுறேன். Normal breathing. இப்போ அடுத்த பயிற்சி. இப்போ நேராக நிற்கிறேன். காலை ஒன் ஃபீட் அகட்டிக்கிடணும். இது இரண்டாம் நிலை. கையை இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ மூச்சு வெளியே விட்டுட்டு இந்த கை கொண்டு அடுத்த கால் பெருவிரலை தொட போகிறேன். கண் மேலே கை விரல் பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்துட்டு வர மூச்சு வெளியே விட்டுருந்தேன். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு கண் வந்து கை விரல் மேலே பார்க்கணும். One two three four five six seven eight nine ten.
Normal breathing. Note பண்ணுறேன். கை நேராக வச்சுருக்கேன். மூச்சு வெளியே விட்டுட்டு பிரீத் அவுட் பண்ணிட்டு மெதுவாக கண் மேலே பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. மூச்சை உள்ள இழுத்துட்டு மேலே வரேன், பிரீத் அவுட் பண்ணிடுறேன். Normal breathing. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு பிரீத் அவுட் பண்ணிட்டு one two three four five six seven eight nine ten. Normal breathing. நேர்களே, இப்போ நம்ம தொடக்க பயிற்சிகள் பார்த்தோம். மிக எளிமையானது. அந்த மூச்சோடு சேர்ந்த கவனத்தோடு நீங்கள் டெய்லி பயிற்சி பண்ணிட்டே வாங்க. காலையில் எழக்கூடிய நேரம் நான்குல இருந்து ஐந்து மணிக்குள்ள எழுந்துருங்க. காலையில் எழுந்து காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு ஒரு மேட்டு விரித்து இன்றைக்கு நாம் என்னென்னலாம் பார்த்தோமோ அதை நிதானமாக பொறுமையாக பயிற்சி பண்ணுங்க. மாலையிலும் ஒரு ஐந்துல இருந்து ஆறு மணிக்குள்ள இரண்டு வேளை பயிற்சி பண்ணுங்க. சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணணும். சாப்பிட்டிருந்தோம் அப்படின்னா மூன்று மணி நேரம் இடைவெளி வேணும். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், ஐந்தாவது நாட்கள் இருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வேற பெரிய நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. பிரெக்னன்ட் லேடிஸ், குழந்தை பேர் உள்ளவங்க, குழந்தை உண்டாகி இருக்கிறவங்க இந்த பயிற்சிகளுக்கு முயற்சிக்க வேண்டாம். மற்றபடி நீங்க நிதானமாக பயிற்சி பண்ணிட்டே வாங்க. இந்த பயிற்சிகள் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் சீராக திடமாக இயங்க செய்யும். இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சுகர், பிரஷர், மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, அல்சர், பைல்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கக்கூடியது. ஆரோக்கியம் நம் கையில். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பத்து நிமிட யோகாவோடு உங்களை சந்திக்கின்றேன். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.